மழை காலம் வந்தாலே எப்போ வெயில் அடிக்குது, எப்போ மழை பெய்யுதுன்னே தெரியுமா? அதுக்கேற்ற மாதிரி சூப்பரான ஒரு இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு சட்னி ரெடி பண்ணலாமா? வானல் வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய், பெருஞ்சீரகம், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சள் தூள், வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி கம்மியான தீயிலே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 4 பத்தளவுக்கு தேங்காய், 5 பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி துண்டு, தக்காளி பழம் ஒரு 4 தக்காளி சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு வறுகடலை சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த மசாலாவை அதில் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கம்மியான தீயிலே அடிப்பிடிச்சிக்கும். தேவையான உப்பு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து அதில் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி இதில் தாராளமாகவே விட்டுக்கலாம். வறுகடலை தேங்காய் சேர்த்து இருக்கிறதுனால நல்லா திக்னஸ் கொடுக்கும் குழம்பு கொதிக்க கொதிக்க. தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 10லேருந்து 15 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. சூப்பரான தக்காளி குருமா ரெடி. ஆவி பறக்க இட்லியோடு ஊற்றி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நேரமும் எடுத்துக்காது, சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. பல பலன்னு தும்பப்பூ கலரில் இருக்க இட்லியோட சூடாக இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். மழை காலத்தில் உடம்பு கொஞ்சம் சோம்பேறி பிடிச்சிட்டு குளிராக இருக்கும். அந்த குளிர்லாம் போயிட்டு சுறுசுறுப்பாக இருக்கும் உடம்பு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.